ஒரு தொழிலதிபர் குறை என்ன என்று கேட்டு அதை சொல்ல போனவர் குறையை சொன்னார். இதில் என்ன பிழை? அவரை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அழைத்தது மட்டுமல்ல, அந்த மனிதர் மன்னிப்பு கேட்பதை போல எழுந்து வணங்கி கும்பிடு போட்டு நிற்கிற காட்சியை வீடியோவாக எடுத்து அதை tamilnadu முழுவதும் பரப்பி பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து பேசினால் என்ன நடக்கும் பார் என்று காட்டுகிறான் என்றால் இது பிறவியிலேயே இருக்கிற ஈன திமிர் அல்லவா என்கிற கேள்வியை இன்றைக்கு நாம் முன்வைக்கிறோம். பாரதிய ஜனதாவிற்கு வாக்களித்த மக்கள் இந்த நேரத்தில் இதை சிந்தித்து பார்க்கணும். இவனுக்கு ஓட்டு போட்ட லட்சணம், இவன் தோத்ததுக்கே இந்த வேலை பண்றான். வென்று வந்திருந்தால் நீயும் நானும் உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் இவனிடம் கூளை கும்பிடு போட்டு நிற்க வேண்டிய நிலையை இந்த மண்ணிலே அவன் உருவாக்குவான். அதற்கான இயக்கம் பாரதிய ஜனதா, அதற்கான கட்சி பாரதிய ஜனதா. சாதியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்துகிற இயக்கம் பாரதிய ஜனதா. இன்றைக்கு அவன் ஒரு மாற்று எந்திரிச்சு வர்றான். ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அண்ணாவினுடைய கோட்பாடுகள் இன்றைக்கு பெரியாரினுடைய பிறந்த நாள். பெரியார் ஈவேரா அவர்கள் இந்த இந்த மண்ணிலே வைத்த முழக்கம் என்ன? இதுதான். இந்த வடவரின் ஆதிக்கம் உள்ள வந்துடக்கூடாதுங்கிறது தான். இந்தி பேசுறவனுடைய ஆட்சிக்குள்ளே நாம் போய்விடக்கூடாது என்பதுதான் அந்த இயக்கம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு வந்து பார்க்கிங், கார் பார்க்கிங் நின்று கூட கும்பிடு போட்டுருக்கிறார் உதயநிதி. இது உதயநிதியும் அண்ணாமலையும் ரெண்டு பேரும் கூட கும்பிடு போடுற காட்சியை பார்க்கிறோம். இது இன்றைக்கு இந்த நிலைமையாக இருக்கும். நான் உங்களுக்கு சொல்றேன், நாம் பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்தோம், உண்மை சத்தியம். இன்றைக்கும் நம்மை பார்த்து சொல்லுகிற போது என்ன சொல்றான்? அதிமுக பாரதிய ஜனதாவோடு இருந்தது. பாரதிய ஜனதா ஏய் பாரதிய ஜனதா கூட்டணியிலே அதிமுக இருந்தது. ஆனால் பாரதிய ஜனதாவின் ஆட்சியிலே அதிமுக ஒரு நாளும் பங்கெடுக்கவில்லை. கேட்டிருந்தால் கிடைத்திருக்கும் அமைச்சர் பதவி. ஆனால் பாரதிய ஜனதாவின் ஆட்சியிலே பங்கெடுத்திருந்த கூட்டம் கருணாநிதி கும்பல். அமைச்சர் வாங்கினான். முரசொலி மாறனுக்கு அமைச்சர் பதவி வாங்கினான். இதோ இந்த ராஜாவுக்கு வாங்கினான். அமைச்சராக இருந்து மத்தியிலே உட்கார்ந்து கொள்ளையடித்து கொளுத்தான். பாரதிய ஜனதாவோடு கூட்டணியிலே முழங்கிய கூட்டம் இந்த திமுக. நம்ம அண்ணன் எடப்பாடி என்ன பாரதிய ஜனதாவோடு இனி கூட்டணி இல்லை என்று அறிவித்த போது இவன் அத்தனை பேரும் நமக்கு என்ன சொன்னா? என்ன சொன்னா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, பத்து நாள்ல போயிருவாருன்னா. பத்து நாள்ல மீண்டும் சேர்ந்துக்குவாங்க, தேர்தலுக்கு முன்பே சேர்ந்து கொள்வார்கள். கூட்டணியில இருந்து வெளியேறியது சரியோ தப்போ, எடுத்த முடிவிலே உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்றது, நிற்கிறது, நிற்கும் என்பதை நம்முடைய பொதுச் செயலாளர் தெளிவுபட சொல்லுகிறார். இதை சொல்லுவா திமுக? இதை பேசுவானா? கருணாநிதி பேனாக்கு சிலை வைக்கிறதுக்கு காலிலேயே விழுந்துட்டான் பாரதிய ஜனதா கூட. இன்றைக்கு காசு வெளியிடுவதற்கு வந்து கை குலுக்கிட்டான். நாம் இருக்கும்போது சொன்னான், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. யாரு கொண்டு வந்தது? யாரு? பாரதிய ஜனதா. அதை எதிர்த்தது யாரு? இந்த ஸ்டாலின். ஏன் எதிர்த்தான்? ரேஷன் கார்டுல ரேஷன்ல இன்னைக்கு பொருள் கொடுக்கிறாங்கன்னா அந்த பொருள் இந்த மண்ணின் மக்களுக்கானது. இந்த பொருளை வடக்கே இருந்து வந்திருக்கிறவர்கள், இந்தி பேசுகிறவர்கள் அவர்களும் வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி கொண்டு வர அந்த திட்டத்தை. நாம் என்ன சொல்றோம்? எல்லா மக்களும் கிடைக்கும் ஐயா, ஒண்ணும் இல்ல, அதிமுக எப்பவும் போல நாம நம்ம கொள்கையை சொல்றோம். ஆனா அன்னைக்கு என்ன பேசினா திமுக, இது மிகப்பெரிய நாசகர கொள்கை, ஒரே கார்டு ஒரே ரேஷன் கார்டு கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், தமிழ்நாட்டிலே ஒரே நாடு அந்த ஒரே ரேஷன் கார்டு முறையிலே இந்திக்காரர்கள் ரேஷன் கடைகளிலே பொருள் வாங்கிக் கொள்ளலாம் என்று அரசாணை போடுகிறான்.
போட்டிருக்கானுங்களா இல்லையா? பள்ளிக்கூடங்களுக்குள்ள இன்னைக்கு என்ன நடக்குது? அன்பான பெரியவங்க யோசிச்சு பாருங்க. இதை இந்த நிலையை உருவாக்குறக்கா அண்ணா போன்றவர்கள் பாடுபட்டார்கள்? இந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் பாடுபட்டது இதுக்கா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல கஞ்சா இல்லாத வீதி இருக்கா? எந்த வீதியிலாவது கஞ்சா விற்பனை இல்லாமல் இருக்கா? tamilnadu முழுவதும் கஞ்சா விற்பனை இன்றைக்கு தடுக்க முடியவில்லை. காரணம், விற்பவனே திமுக காரன் தான். வெளிப்படையாக நாம் குற்றம் சாட்டு வைக்கிறோம். எல்லா இடத்திலும் கஞ்சா விற்பனை. பள்ளிக்கூடங்களிலே, பள்ளிக்கூட வாயில்களிலே, கல்லூரிகளின் வாயில்களிலே இன்றைக்கு கஞ்சாவை வைத்து திணிக்கிற காட்சியை பார்க்கிறோம். எனக்கு முன்னாடி அண்ணன் சொல்லி பேசினாங்க, ஒரு ஒவ்வொரு மாதமும் இன்றைக்கு கொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு போகிறது. அருவாளை தூக்கிட்டு போற ஒரு காட்சி நீங்களே பார்த்திருப்பீங்க. அம்மா எல்லாம் யோசிச்சு பாருங்க, கையில அருவாளை தூக்கிட்டானுங்க, நேரா நடந்து வர்றான். நம்ம வீடு மாதிரி ஒரு வீடு, நம்ம வீட்டு முன்னாடி நம்ம வண்டியில் உட்காந்துட்டு இருப்போம் இல்லையா, அப்படி ஒரு பையன் உட்காந்துட்டு இருக்கிறான். வண்டியை நிறுத்தி அந்த வண்டியில் உட்காந்துட்டு இருக்கிறான். நேரா அருவாளை தூக்கிட்டு வர்றவன் எதுவுமே பேசல, நேரா முதுகுல ஒரு குத்து குத்துறான். அந்த காணொலி எல்லாரும் பார்த்திருப்பீங்க, அந்த வீடியோவை. எதற்கு வெட்டினான், எதற்கு வெட்டினான் என்றே அவனுக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனால் நாம் வெட்டுகிறோம் என்று கூட அவனுக்கு தெரியாது. முழுமையான கஞ்சா போதையில இருக்கிறான். பெண் காவலர்கள், இந்த நாட்டிலே பெண் காவலர்கள் என்கிற அந்த துறையை கொண்டு வந்து இந்தியாவுக்கு வழிகாட்டியாக அதை நிறுத்தியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஓரு ஆண்டு கால அதிமுகவின் ஆட்சியிலே வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி அது. இன்னைக்கு பெண் காவலர்களினுடைய நிலை என்ன? இதே புதுக்கோட்டை மாவட்டத்துல போன மாசம் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, ஒரு பெண் டிஎஸ்பி. இப்ப நம்ம காவலர்கள் இங்க பாதுகாப்பு கொடுக்கிறார்கள், நமக்கு தொந்தரவு இல்லைன்னு வைங்க, ஆனா அவரும் தொந்தரவு பண்ற இடத்துல தொந்தரவு பண்றாங்க. இங்க கூட உளவுத்துறை அண்ணன் வச்சு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்காரு. எதுக்காக? என்ன பேசுறான்னு புடிச்சிட்டு வா, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா சவுக்கு சங்கர் மாதிரி உள்ள கொண்டு போய் வச்சு நோக்குவோம்னு தான் பதிவு பண்ற. பிறகு நம்ம செய்தி கேட்டவிய திருந்திருக்கா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பதிவு பண்றாங்க, பண்ணுங்க, ஒன்னும் தப்பில்லை. காவல்துறை உங்க வேலையை பண்ணுங்க, உளவுத்துறை உங்கள் வேலையை நீங்கள் செய்யவில்லை என்பதுதானே எங்கள் கஷ்டமே, எங்கள் கவலையே. செய்யுங்க, தப்பில்லை. ஆனால் காவல்துறையினருடைய நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் எப்படி இருக்கிறது? காவல்துறை என்பது மக்களை பாதுகாக்கிறது, ஆனால் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. புதுக்கோட்டையில ஒரு போராட்டம் நடக்குது, நீங்க அந்த காட்சியை பார்த்திருப்பீங்க. ஒரு பெண் டிஎஸ்பி, எஸ்ஐ கிடையாது, இன்ஸ்பெக்டர் கிடையாது, கான்ஸ்டபிள் கிடையாது, D S P, deputy superintendent of police, ஒரு பெண் அதிகாரி நிற்கிறாள். போராட்டக்காரர் வருகிறார்கள், எப்பொழுதும் போல தடுக்கிறார். அந்த பெண்ணின் மீது எப்படிப்பட்ட தாக்குதலை அவன் நடத்தினான் என்பதை நான் இந்த மேடையிலே சொல்ல முடியாது. அந்த காணொலியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பெண் காவல்துறை அதிகாரியின் மீது ஒரு தெரு பொறுக்கி கை வைத்து தள்ளுகிற காட்சியை tamilnadu பார்க்கிறது. அந்த அம்மா எதிர்த்து கேள்வி கேட்ட அந்த அம்மாவினுடைய முடியை பிடித்து இழுக்கிறான். சகட்டு மேனிக்கு காவல்துறையின் மீது தாக்குதல் நடத்துகிறான். நான் கேட்கிறேன், ஆனால் edapadiyar ஆட்சி காலத்திலேயோ புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி காலத்திலேயோ இப்படி ஒரு பெண் அதிகாரியை தொட்டான் என்கிற செய்தி வந்த பிறகு ஒரு மணி நேரம் அவன் வெளியே நின்றிருக்க முடியுமா? அதிமுக ஆட்சியில் நடந்திருக்குமா?
என்ன செஞ்சான் தெரியுங்களா? அந்த வீடியோல வர்றதே தாக்குதல் நடத்துறவனே ரெண்டு பேர் நேரடியா தெரியுது. அன்னைக்கு முழுவதும் ஒரே ஒருத்தன் அரெஸ்ட் பண்றான் பேருக்கு. அடுத்த நாள் அதிமுக அறிக்கை விடுகிறது. அண்ணன் புரட்சி தமிழர் edapadiyar அறிக்கை விடுகிறார், பெண் காவல்துறை அதிகாரியின் மீது தாக்குதல் நடத்தியவன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் tamilnadu தழுவிய போராட்டத்தை அறிவிப்போம் என்று சொன்ன பிறகு அடுத்த நாள் சொல்லுகிறான், ஐந்து பேரை கைது பண்ணிவிட்டோம். பெண் காவல்துறை அதிகாரிக்கு இந்த லட்சணத்தில் இருக்கிற பாதுகாப்பு ஏன் தெரியுங்களா? அன்னைக்கே அவனை கைது பண்ணல. அவன் அன்றைக்கு கஞ்சா போதையிலே இருந்தான். கைது பண்ணி அவனை கொண்டு போய் மருத்துவமனைக்கு கொண்டு போய் இருந்தால் அவன் கஞ்சா போதையிலே இருந்தான் என்பது தெளிவாகும். அவன் கஞ்சா போதையிலே இருக்கிறான் என்பது தெளிவானால் பெண் காவல்துறை அதிகாரியின் மீது கை வைத்தவனுக்கு கஞ்சா கிடைக்கிற அளவிற்கு தமிழ்நாட்டிலே கஞ்சா புழக்கம் இருக்கிறது என்கிற செய்தி பரவலாகும். இந்த செய்தியை தடுக்கணும். கைது பண்ணல. அயோக்கியத்தனத்தின் உச்சம்டா, அயோக்கியத்தனத்தின் உச்சம். இதே மாதிரிதான் எஸ்ஐ, ஒரு பெண் எஸ்ஐ திமுக கூட்டத்தில் இப்படி ஒரு கூட்டத்தில் நின்று எஸ்ஐ மேல கை வச்சான் திமுக காரன். ரெண்டு நாள் ஆச்சு கேஸ் போடுறதுக்கு, எஃப்ஐஆர் போடுறதுக்கு ரெண்டு நாள். இன்னைக்கு சுதந்திரமா நடமாடிட்டு இருக்கிறான். கையில அருவாள் எடுத்துட்டான், கையில கஞ்சா எடுத்துட்டான், இந்த நாட்டை பிளந்து போடுவதற்கு தயாராயிட்டான். எங்களுடைய நம்முடைய பகுதி செயலாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய பகுதி செயலாளர், சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர். அந்த ஊருக்குள்ள கவுன்சிலரு கஞ்சா விற்கிறான்னு சொல்லி காவல்துறையிடம் போய் அவர் புகார் கொடுக்கிறார். கவுன்சிலர் கஞ்சா விற்கிறார்னு புகார் கொடுத்து காவல்துறை வந்து கவுன்சிலர் வீட்டுக்காரரை கைது பண்றதுக்கான வரும்போது அந்த கவுன்சிலர் வீட்டுக்காரர் அடியாள் வச்சு வெட்டி கொலை செய்கிறான் அதிமுகவினுடைய பகுதி செயலாளரை. கூறு போட்டான், வெட்டிட்டான், கொன்னே போட்டான். இன்னைக்கு அரசியல் நடத்த முடியாது எந்த கட்சி அந்த நிலைமையை உருவாக்குறான், அச்சத்தை உருவாக்குறான். ஏதாவது ஒண்ணு நல்லா நடக்குதா? எங்க அம்மா எல்லாம் நீ யோசிச்சு பாருங்க. இந்த ஓட்டை போட்டு இந்த தடவை பிஜேபிக்கு போட்டு தொலைச்சி போன உள்ளாட்சி தேர்தல் அவனுக்கு அந்த திமுகவுக்கு என்னத்தை கண்டு அவனுக்கு போட்டோம்னு தெரியல. என்ன மாநகராட்சி கூட்டம் நாங்க சொன்ன முதல்ல இந்த மூணு வருஷமா, அது குறிப்பா நம்முடைய எம்எல்ஏ அண்ணன் ஜெயராமன் எந்த மேடை ஏறினாலும் அந்த மாநகராட்சி பிரச்சனைகளை பேசாம இறங்க மாட்டார். ஒவ்வொரு முறையும் அவர் சொன்னார், என்னதாண்டா வேலை செய்றீங்க, குப்பை எடுக்கிறீங்களாரோ, எல்லாத்துக்கும் டாக்ஸ் மட்டும் போட்டுக்கிறேன்னு. நாம சொல்லும் போது என்ன சொன்னோம்? நிர்வாகம் சரியில்லைன்னு சொன்னோம். திமுக காரன் ஏத்துக்கல. இப்ப எதுக்குடா மேயரை மாத்தினேன்? ஏன் மேயரை மாத்தினேன் கேட்டா சொல்றான் நிர்வாகம் சரியில்லை. இந்த விளக்கணை தான் நாங்க ரெண்டரை வருஷமா சொல்லிட்டு இருந்தோம். அன்னைக்கெல்லாம் இல்லை இல்லைன்னு. இப்பொழுது மாநகராட்சி கூட்டத்தில் நம்முடைய கவுன்சிலர் பிரபாகரன் அவர்கள், அவர் எழுந்து அவர் என்ன பேசிட்டார், என்ன தப்பு, அவர் சஸ்பெண்ட் பண்றான். பிரபாகரன் சஸ்பெண்ட். எதுக்கு? கையில குண்டு எடுத்துட்டு போய் வீசிட்டாரா? பெட்ரோல் குண்டு கொண்டு போனாரா மாநகராட்சி கூட்டத்துக்குள்ள? எதுக்குடா சஸ்பெண்ட்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை ஏன் சஸ்பெண்ட் பண்ண? என்ன தெரியுங்களா சஸ்பென்ஷன் காரணம்? இதோ நாம் கட்டி இருக்கிற பாலம் இருக்கிற உட்கார்ந்து நீங்க போனா பாலம் இருக்கும். எவ்வளவு பெரிய போக்குவரத்து நெரிசலை அந்த பாலம் இன்றைக்கு தீர்த்து வைத்திருக்கிறது. ஆனால் எஸ் பி வேலுமணி அவர்களினுடைய பெயரை நூற்றாண்டுகளுக்கு பேசுகிற வகையிலே இன்றைக்கு அந்த பாலம் நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. அதை கட்டி சாதனை பண்ணி இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாம தொடங்கி வச்சதா இந்த பாலம். தமிழ்நாட்டிலேயே பெரிய பாலம். தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு பெரிய பாலம் இல்லை. இது நாம தொடங்கி வச்சது. மூன்றரை வருஷமாச்சு இன்னைக்கு. இன்னும் அது அப்படியே நடந்துட்டு இருக்குது. இந்த பாலத்தை எப்ப திறப்பான்? அநேகமா எனக்கு தெரிஞ்சு தேர்தலுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி திறப்பான். திறந்துட்டு ஸ்டாலின் கட்டிய பாலம் பார்த்தீர்களாமா? கொஞ்சம் கூட வெக்கப்பட மாட்டேங்கிறீங்களா?
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையே உனக்கு. இதைத்தான் பிரபாகரன் உள்ள கேட்டார், நம்முடைய கவுன்சிலர் உள்ள கேட்டார். எதுக்குடா ஸ்டிக்கர் ஒட்டிட்டே திரியுறீங்க, செஞ்சது பூரா நாங்க. நம்ம மாவட்ட செயலாளர் என்ன அடிக்கடி சொல்ற மாதிரி, நான் பொத்த பிள்ளைக்கு நீ ஏன்டா பேர் வைக்கிறீங்கன்னா அந்த கணக்கு இந்த இந்த வேலையை ஏன் செய்யறேன்னு மாநகராட்சி கூட்டத்தில் கேட்டார். சஸ்பென்ஸ். திமுக காரங்கிட்ட அன்போட கேட்கறது என்ன தெரியுங்களா? இந்த மேடை நீங்களும் கேட்டுட்டு தான் இருப்பீங்க, ஏதோ ஒரு சந்துக்குள்ள திமுக காரங்க நிற்பீங்க, எங்களுக்கு தெரியும். உங்ககிட்ட நாங்க கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? எங்களுக்கு ஒரே ஒரு காரணத்தை சொல்லு. நீ வந்து இந்த பாலங்கள் திறக்கு, இந்த இதை வெற்றின்னு சொல்ற இல்லையா, உன்னோட சாதனைன்னு சொல்ற இல்லையா, ஒரு சாதனை சொல்லு. நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இதோ இதை நிறைவேற்றி காட்டினோம், இதுதான் எங்கள் சாதனைன்னு ஒரு சாதனை சொல்லு. சொல்லிட்டு நீ கேளு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஒரு புதிய நிறுவனம் வந்துச்சுன்னு சொல்லு தமிழ்நாட்டுக்குள்ள. இல்ல எப்படி வருவான்? கஞ்சா போதில் அருவாளை தூக்கிட்டு தெருமுழுக்க இளைஞர்கள் தெரிகிற ஒரு மாநிலத்துக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு எந்த முதலாளி உள்ள வருவான்? சட்டம் ஒழுங்கின் லட்சணம் அந்த அளவில் இருக்கு. அப்ப எந்த வேலையும் செய்யல. அதிகபட்சமா இவன் செய்திருக்கிற வேலை என்ன தெரியுங்களா? பேருந்து இலவசமா விட்டேன். இந்த பஸ்ஸுக்கெல்லாம் லிப்ஸ்டிக் போட்டு விட்டுருக்கான் பாருங்க, முன்னாடி கொஞ்சம் பிங்க் அடிச்சிருப்பான், பின்னாடி கொஞ்சம் பிங்க் அடிச்சிருப்பான். அந்த இதுதான் சாதனை. நான் கேட்கிறேன், இந்த பஸ்ஸை விட்ட பிறகு எத்தனை சாலைகளிலே இருந்த பேருந்துகள் நிறுத்தப்பட்டுருச்சு தெரியுமா? பஸ்ஸே இல்லைங்க, பஸ்ஸை நிறுத்திட்டு நீ என்ன இலவசமா சொல்ற? இதை விட ஒரு பெரிய கூத்து உங்களுக்கு சொல்றேன், நீங்க கேளுங்க, நான் முடிச்சிடுறேன் ஒரே நிமிஷம். இந்த செய்தி சொல்லி எவ்வளவு பெரிய கூத்துன்னு கேளுங்க. டோல்கேட் இருக்கு இல்லைங்களா? டோல்கேட் நம்ம போறோம், நம்ம போன பணம் எடுக்குது டோல்கேட்டு. பணம் கட்டினு என்ன பண்ணுவான்? போற வேலை திருப்பி விட்டுருவா, போடான்ருவா. நம்மளை திருப்பி விட்டா பரவாயில்ல, நாம ஒரு குடிமகன் பணம் கட்டல திருப்பி விடுறான். போன வாரம் கவர்மெண்ட் பஸ் இருபது பஸ் திருப்பி விட்டான். சத்தியம்ங்க. பஸ் போகுது டோல்கேட்ல நிறுத்தி டோல்கேட்டுக்கு எடுக்கிறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி பஸ்ஸை பூரா திருப்பி விட்டான். இப்ப என்னாச்சு? ஏதோ ஒரு ஜோக்ல சொல்ற மாதிரி ஏற இறங்கின பஸ்லயே ஏத்தி விடுறாங்கிற மாதிரி ஏறிய பொதுமக்கள், இந்த திமுகவுக்கு வாக்களித்த பொதுமக்களும் இருக்கிறார்கள். கெட்ட வாய்ப்பாக நம்மாலும் வந்திருப்பாங்கல்ல பொதுமக்கள், திருப்பி கொண்டு வந்து இறக்கி விட்டான். எங்க ஏறினாலும் அங்கேயே இறக்கி விட்டான். இப்படி ஒரு சேவை இந்த நாட்டில் நடக்குதே, இது ஒரு நாடா? இங்க நடக்கிறது ஒரு ஆட்சியா? ரேஷன் கடையில பொருள் கொடுறான்னா பொருள் வருதா? இன்னைக்கு ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் கொடுக்குறான், பத்து மில்லி, பத்து மில்லி பத்தை வச்சுட்டு சாகிறதுக்கு கூட பத்தாது நமக்கு. பத்து மில்லியில் உடம்பு எப்படி எரியும்? பாதி தீக்காயத்தோட தான் பொழைச்சிட்டு போகணும், அதுக்கும் வழி இல்லை. சாகவும் விட மாட்டான், வாழவும் விட மாட்டான். இந்த நாட்டை கொள்ளையடித்து நாசப்படுத்துகிறது இந்த கூட்டம். விடியல் வருகிறது, விடியல் வருகிறதுன்னா நான் உண்மையிலேயே நினைச்சதை வருவானாட்டாக்குதுன்னு. இப்ப புரியுது அந்த விடியலுக்கான அர்த்தம் என்ன. நான் அப்பவே தெளிவா தான் சொன்னான், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, இதுதான் தமிழ் மக்களின் முடிவுனா. நமக்கு அன்னைக்கு புரியல, அவன் கரெக்டா தான் சொல்லியிருக்கான், முட்டிச்சுட்டான். விடியல் வந்தா என்ன நடக்கும்? யாருக்கு தூக்கம் வராது. விடியல் வந்த வரைக்கும் தூங்க முடியாது இல்லைங்களா? இப்ப எவனுக்கு தூங்க முடியாத நிலை உருவாக்கிட்டான். அதான் விடியல்ங்கிறான். கொளத்தூர்ல மக்கள் நின்று போராடுறான். ஸ்டாலினுடைய சொந்த தொகுதியில இரவு முழுவதும் மின்சாரம் இல்லைன்னு சொல்லி மக்கள் நிக்க உட்கார்றான் தெருவுல வந்து. இது ஒரு ஆட்சியாடான்னு கேட்கறான். நாங்க திருப்பி கேட்கிறோம், நீங்க வந்து நீங்க தான் ஐயா ஓட்டு போட்டீங்க. கொளத்தூர்ல நிலைமை எப்படி? நைட்டு தூங்குறதுக்கு மின்சாரம் கொடுக்க துப்பு இல்ல, கார் ரேஸ் நடத்துறானுங்க. Car race.
Chennai யில் இருக்கிற பிரதான சாலையை தடுத்து நிறுத்தி அதிலே கொண்டு வந்து கார்களை விடுகிறேன். யாருக்கு நடத்துகிறாய் கார் ரேஸ்? இதுல இந்த ஃபார்முலா ரேஸ்ல கலந்து கொள்ளுகிறவனிலே எவன் சாமானியன்? ஏய், நாங்க பாக்குறோம்டா, எங்களுக்கு பொறாமையா இருக்குடா. வட இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் இந்த பாரா ஒலிம்பிக்ல போய் கலந்துக்கிறா. மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் பந்தயத்துல இரண்டு கைகளும் இல்லை அந்த பொண்ணுக்கு. தன் கையில இந்த இடத்துல இல்லாத கையில ஒரு பெல்ட் ஒண்ணு போட்டு அந்த பெல்ட்டை இழுத்து ஒரு அம்பை விடுகிறாள். அந்த அம்பு நேருக்கு நேராக சரியான இலக்கிலே அடித்து நிற்கிறது. பதக்கம் வாங்கிட்டு வரா. வட இந்தியாவிலிருந்து அப்படி ஒரு புள்ள விளையாட்டுல வென்று வருகிறாளே என்று பார்த்து எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. இந்த நாட்டில் அப்படி ஒண்ணு உருவாக்குறான்னு சொன்னா ஃபார்முலா ரேஸ் நடத்துற அயோக்கியர்களே. அது அது ரேஸே இல்லை. அண்ணன் சொல்ற மாதிரி ஒரு காரும் ஓவர்டேக் பண்ணல. அணிவகுத்துக்கு போறதுக்கு எதுக்கு ரேஸ் விடுற? அதுல அதுல ரேஸே யாருக்குன்னா காருக்கும் நாய்க்கும் தான். நாய் முன்னாடி போய்கிட்டு இருக்குது, கார் பூரா புறகால வருது. அதுல நம்ம மாநகராட்சி ஊழியர்களை வச்சு படாத படுத்தி அதுல ஒரு எஸ்ஐ இறந்து போயிட்டார். காவல்துறை நண்பர்களுக்கு நான் சொல்லுகிறேன், இது போல அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் என்றைக்காவது கவலைப்பட்டதுண்டா? கொண்டு போய் அங்க நிறுத்தி ஒரு எஸ்ஐ ஹார்ட் அட்டாக், அந்த இடத்துல மருத்துவ உபகரணங்கள் இல்லை, அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போக முன்னாடி இறந்து போயிட்டார். நீ எதுக்கு இங்க போய் இந்த ரேஸ் நடத்தின? இந்த ரேஸ் நடத்தினதுக்கு யாருக்கு புண்ணியம்? இதுல எல்லாம் போனா இந்த அன்பில் மகேஷ் என்னங்கிறாரு, என்னுடைய ஏரியாவுக்குள்ள ஒருத்தன் வந்துட்டாங்கிறாரு. இப்ப நாங்களும் எங்க கட்சியில அமைச்சர்கள் எல்லாம் பார்த்துக்கிறோம். அவை ஏரியாவுக்கு அமைச்சர்கள் நாங்க பார்த்தே இல்லை. நான் மாநிலத்துக்கு தான் அமைச்சர் போடுவாங்க. ஒரு பையனை கூட்டிட்டு போய் பள்ளிக்கூடத்துல பேச வைக்கிறேன். அவனு ஒருத்தன் அவன் என்ன ஆன்மீகம் படிச்சான்னு தெரியல, அவன் போய் என்னங்கிறான், பூரா பாவம் பண்ணீங்கன்னா கை கால் எல்லாம் பிறப்பீங்கிறான். அதுல ஒரு ஆசிரியர், அவர் பார்வை திறனற்ற, அவர் மாற்றுத்திறனாளி, அவர் எந்திரிச்சு ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னாரு. ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. பள்ளிக்கூடம் இன்னைக்கு யார் கண்ட்ரோல் இருக்குது? அன்பில் மகேஷ் கண்ட்ரோல் இருக்குது, அவர் தான் அமைச்சர். உன்னுடைய கண்ட்ரோல் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒருத்தன் போய் இப்படி பேசி இருக்கிறான்னா பிழை யாருடையது? அந்த பொறுப்பை யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? நீ தான் ஏற்றுக்கொள்ள. நீ என்னங்கிற, என்னுடைய ஏரியாவுக்குள்ளேயே வந்து பேசிட்டு போயிட்டியா? என்னுடைய ஏரியாவுக்குள்ளேயே நீ ஆன்மீக சொல், உன்னுடைய ஏரியாவுக்குள்ள கஞ்சா வித்துட்டு இருக்கிறான், அதை பார்க்க முடியல உனக்கு. பூரா பள்ளிக்கூடத்துல தான் வித்துட்டு இருக்கிறான், பள்ளிக்கூட வாசல்ல நிக்கிறான் அன்பில் மகேஷ். தகுதியற்ற தரமற்ற மனிதர்கள் இந்த நாட்டினுடைய அமைச்சர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். எனவே நான் உங்களுக்கு சொல்ல வருகிற செய்தி, அண்ணாவின் பிறந்த நாளை முன்னெடுக்கிறோம், பெரியாரினுடைய பிறந்த நாளை இன்றைக்கு எடுக்கிறோம், இந்த திராவிட இயக்கங்களினுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகிறோம், இந்த திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டிற்கு ஆட்சி இருக்கிற தொண்டை பற்றி பேசுகிறோம். அத்தனையும் நன்மைகள் அத்தனையும் செய்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற நமது கட்சி என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ரொம்ப சுருக்கமா முடிக்கிறேன். சமூக நீதிக்காக அண்ணா குரல் கொடுத்தார். அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. இன்னைக்கும் நம்ம கவுன்சிலிங்ல போய் உட்கார்ந்து இருக்கும் போது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்று சொல்லி நமக்கு என்ஜினியரிங் சீட்டு, மெடிக்கல் சீட்டு கிடைக்குது இல்லைங்களா? இந்த இடஒதுக்கீட்டை இந்த தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தி எல்லா மக்களும் கல்வி கற்று எல்லாரும் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதற்கு நிலையை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை ஒரு நாள் இவன் இல்லாமல் செய்து விடுவான் என்று அவருக்கு தெரியும்.
இவன் இதை முடித்து விடுவான், இதை வளர விட மாட்டான். அதனால் தான் என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? முதல் முறை முதலமைச்சராக வந்திருந்த போதே இளைய இளமையோடு அவர்கள் முதலமைச்சராக அமர்ந்திருந்த காலம் அன்றைக்கே அவர் யோசித்தார், செய்தார். இதை எந்த கொம்பன் எத்தனை ஆண்டுகள் கழித்து வந்தாலும் மாற்றக்கூடாது என்று சொல்லி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒன்பதாவது அட்டவணையிலே கொண்டு போய் இடம்பெறச் செய்தார். சாதனை, சரித்திர சாதனை. இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் செய்ததில்லை. சமூக நீதிக்காக நாம் நின்றோம். சாதி மத பேதங்களை ஒழிப்பதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்றது. இந்தி ஒழிப்பு, இந்தி திணிப்பை எதிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் படம் பிடிக்கிறது. இத்தனையும் செய்து கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருந்தபோதுதான் எனக்கு முன்னால் நண்பர் சொன்னதை போல ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உள்இட ஒதுக்கீடு கொண்டு வந்தார். அவர்தான் வேளாண் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றி தஞ்சை டெல்டாவை காப்பாற்றினார். அவர்தான் இங்கே அவிநாசி அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்தார். குடிமராமத்து பணிகளை செய்து இந்த மண்ணை காப்பாற்றினார். அவருடைய ஆட்சி காலம் தான் தமிழ்நாட்டினுடைய பொற்கால ஆட்சியாக மலர்ந்தது. உங்களுக்கு எல்லாம் நான் நினைவுபடுத்திட்டு முடிக்கிறேன். என்னுடைய நேரமின்மை காரணமாக கொரோனா வந்துச்சு. ஒரு திமுக கார தெருவில் நீங்க வந்து பாத்தீங்களா? அவன் வராம இருந்தது நல்லது, அது வரைக்கும் பரவாயில்ல. ஆனால் அந்த கொரோனா நாளில இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அன்றைக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினரும் அல்ல, அன்றைக்கு ஒரு கட்சியினுடைய உறுப்பினர், கட்சியினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கிற தலைவர் தான். ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் உணவுப் பொருட்கள், தேவையான உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களை ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் அவரும் கழகத்தினுடைய தொண்டர்களும் தோழர்களும் இந்த தொகுதிக்குள்ளே கொண்டு போய் சேர்த்தது உண்மையா இல்லையா? ஒரே ஒரு இழப்பு கூட நம்ம மண்ணிலே வரக்கூடாது. அது மாதிரிதான் நம்முடைய அமைச்சர் அண்ணன் செய்தார். அது மாதிரிதான் நம்முடைய மரியாதைக்குரிய மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் அங்கே செய்தார்கள். அதே மாதிரிதான் அண்ணன் சேமா வேலுச்சாமி ஒன்றர்கள் இங்கே செய்து கொண்டிருந்தார்கள். இந்த தலைவர்கள் அன்றைக்கு இந்த மக்களை பாதுகாத்தார்கள். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை உத்தரவாதப்படுத்த வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது. அண்ணாவின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்திலே உறுதியேற்று களைய வேண்டும். இன்னும் ஒரே ஒரு பிறந்த நாள், அண்ணா பிறந்த நாள், நாம் இப்படி எதிர்க்கட்சியாய் நடத்துவோம். அதற்கு அடுத்த பிறந்த நாளை ஆளுங்கட்சியாக நடத்துவோம் என்கிற உத்தரவாதத்தோடு நாம் போக வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.